இவ்வளோ மோசமாலாம் வந்து நீங்க சொல்றீங்கல்ல, பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லி பிஜேபியை வந்து சொல்றது தான். அந்த பிஜேபி கட்சியில கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா வார்த்தை பிரயோகங்கள் இருக்காது. நேரடியா ஒரு கட்சி தலைவர் நீங்க பேசாம அவங்க வீட்டு பெண்களை பேசுறது எப்படி சரி? அது கடந்த காலத்துல ஃபுல்லா வந்து ஒரு நடிகையை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தீங்க. அந்த நடிகையை கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு இதே தான் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனா அது வந்து ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ அடுத்த கட்டம் நீங்க என்ன செய்றீங்கன்னா, உங்களை கருத்தியல் ரீதியாக உங்களால மோத முடியும் போது கேட்டா ஆபாச கையில் எடுக்கிறீங்க. நான் மனைவி எல்லாம் பேசுறேன், உங்க வீட்டிலலாம் மனைவி இல்லையா? உங்க வீட்டுல எல்லாம் பெண்கள் இல்லையா? பெரியார் ஒரு வேளை இல்லைன்னா சீமான் வந்து இந்த பையனாக இருப்பாருன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அப்போ பெரியாருக்கு முன்னாடி யாருமே பத்தினி இல்லையா? பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமானுக்குள்ள செல்வாக்கு குறைஞ்சதாவே தெரியல. ஒரு கட்டமைக்கப்படும் விஜய் வந்துட்டாரு, சீமான் காலி அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன்,
காளியம்மாள்லாம் கட்சியை விட்டு விலகி போனாங்கல்ல சார், அவங்க இந்த ஜனவரி இந்த பிப்ரவரி இதற்குள் வந்து இணைவதற்கு மீண்டும் வாய்ப்பு இருக்கு.
இல்லை
அவங்க வந்து ஜனவரி 10க்குள்ள
ஒருவேளை திமுக பக்கம் போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்களோ?
சீமான் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில திகவினர் நடத்திய ஒரு கருத்தரங்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து
இல்லைம்மா, இது ரொம்ப, இது நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் கேட்டதுனால நான் பேசுறேன். இது ரொம்ப அருவருப்பான விஷயமா நினைக்கிறேன். நான் எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் கேள்வியை நான் மறுக்கிறவன் கிடையாது, நான் அதை பதில் சொல்வேன். இது அருவருப்பான ஒரு விஷயம், இதை பேசவே கூடாதுன்னு தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா எங்கேயுமே நான் சொல்கிறேன், மாட்டுக்கிற அரசியல் ரீதியாக கடந்த காலத்தில் எவ்வளோ கருத்துக்கள் இருக்குது தெரியுமா? கடந்த காலத்தில் வந்து பெரியார் காலத்துலையும் சரி, பெரியாரை குற்றம் சாட்டி தான் திமுக வந்து அவங்க பயணமே. அதுக்கப்புறம் மாற்று கருத்துக்கள் பல முறை வந்திருக்கு. ஆனால் அடிப்படையில் ஒரு சில விஷயம் நாகரிகத்தை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. கடந்த காலத்தை ஏன் ஜெயலலிதா அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் எவ்வளோ வார்த்தை போர் வந்திருக்கு. ஆனால் அந்த நாகரிகத்தை பின்பற்றுவாங்க. ஏன் சோ அவர்கள், நீங்களாம் இதெல்லாம் படிக்க வாய்ப்பில்லை. சோ அவர்கள் வந்து உங்களை மாதிரி ஒரு ஆங்கராக இருந்து எம்ஜிஆரை கேள்வி கேட்ட பல வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல்லாம் இருக்குது. அப்போல்லாம் பிரிண்ட் மீடியாவில் துக்ளக் பத்திரிகையில் சோ அவர்கள் போய் நேர்காணல் பண்ணுவார் எம்ஜிஆர். எந்த காலம் ஏன் கலைஞருக்கும் வார்த்தை போர் வந்திருக்கு, சோ அவருக்கும் கலைஞர் அவருக்குமே வார்த்தை போர்லாம் வந்திருக்கு. எந்த இடத்துலையுமே அடிப்படையில் வந்து அந்த நாகரிகத்தை வந்து விடவே மாட்டாங்க. கடந்த காலத்தை எவ்வளோ பேர் நான் பார்த்துருக்கிறேன். இவ்வளோ மோசமாலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லி பிஜேபியை வந்து சொல்கிறது தான் அவர் சொல்லாடல் இருக்குது. அந்த பிஜேபி கட்சியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை பிரயோகங்கள் இருக்காது. இப்போ எச் ராஜா வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடிய நபர் தான். சமீபத்தில் கூட வந்து ஒரு வீர வார்த்தையை விட்டார் பார்த்தீங்களா? எது கடந்த காலத்தில் கோர்ட்டை சொன்னார். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி கூட என்ன சொன்னார், நிர்வாக அதிகாரிகள், அதாவது காவல்துறை அதிகாரியும் மாவட்ட ஆட்சியரும் ஏதோ ஒன்று சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை. ஆனால் அருவருப்பான ஆபாச வார்த்தைன்னு ஒன்று இருக்குமா, அந்த ஸ்கேல் இருக்குது, வார்த்தைகளில் வந்து ஸ்கேல் இருக்குது.
ஆவேசமான வார்த்தைகள் ஒன்று இருக்குது. அதே ஆவேச வார்த்தைகள் ஒரு எல்லை மீறி போகும்போது அது ஆபாச வார்த்தைகளாகும்.
ஆமா சார்.
அந்த ஸ்கேல் நீங்கள் ஆவேச வார்த்தைகள் நீங்கள் பேசுங்க. ஒருமையில் கூட பேசுகிறாங்க. கடந்த காலத்தில் ஒருமையில் பேசியிருக்காங்க. நீ வா போ அவனே இவனேன்னு சொல்லி பேசுறதுலாம் உண்டு தான். ஏன் வன்முறை வார்த்தை கூட உண்டு. அவன் தலையை வெட்டு, நான் 1 கோடி ரூபாய் தரேன், சவால் விட்டுறா இருக்கும், நாக்கை அறுப்பேன் இப்படிலாம் பேசுகிறான்.
ஆமா ஆமா சார்.
அந்த வன்முறை வார்த்தை ஆவேசத்தை தான். ஆனால் ஆபாச வார்த்தை தான் ரொம்ப. அது அந்த ஆபாச வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா நேரடியாக ஒரு கட்சி தலைவரை நீங்கள் பேசாமல் அவங்க வீட்டு பெண்களை பேசுறது எப்படி சரி? அது எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? யார் பேசணும்னு தப்பு தான். நீங்கள்
சார், கருத்தியல் ரீதியா பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்களால் போரிட முடியவில்லை என்பதை உணர்த்துகிறார்களா?
நேரடியாக சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு கரெக்டாக நேரடியாக சொல்கிறேன். சீமான் ஒரு கருத்தை வைக்கிறார். அது எந்த கடபாரைனா இருக்கும், கடபாரை கொண்டு வந்து அதை மறுப்பு நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கருத்து ரீதியாக நீங்கள் மறுத்து பேசுங்க. ஆனால் நீங்கள் அந்த இடத்த தாண்டி போயிட்டு நீங்கள் வந்து உங்ககிட்ட நான் அதை சொல்ல முடியல. அதை தாண்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராகவனை மென்ஷன் பண்ணி பேசுகிறதா இருக்கட்டும், சீமானுடைய துணைவியாரை பற்றி பேசுறது, அவங்க தாயாரை பற்றி பேசுறது எவ்வளோ அசிங்கமாக இல்லையா, ஆபாசமாக இருக்கு. இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியாருடைய பேரன்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய அந்த கொள்கையா இது? பெரியார் கொள்கையா? நான் கேட்குறேன்.
கண்டிப்பா.
நீங்கள் தாராளமாக கருத்து ரீதியாக நீங்கள் வந்து மாற்று கருத்து வைங்க. சீமானை நீங்கள் சாடுங்க, சீமான் குறித்து சாடுங்க தாராளமாக. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் கடந்த காலத்தில் ஃபுல்லாக வந்து ஒரு நடிகையை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தீங்க, உண்மை தானே? கடைசியில் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ ஆகி போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை.
ஆமா ஆமா.
அந்த நடிகையை கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு இதே தான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் அது வந்து ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ அடுத்த கட்டம் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களை கருத்தியல் ரீதியாக உங்களால் மோத முடியும் போது கேட்டால் ஆபாச கையில் எடுக்கிறீங்க. நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், ஒரு பெரிய ஒரு இதுக்கு ஒரு பட்டிமன்றம்லாம் வைக்க முடியாது யார் ஆபாச பேச்சு பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்கிறேன், சீமான் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கருத்தை வைக்கிறாரு. அந்த கருத்து வந்து திராவிட சிந்தனைக்கு சித்தாந்தத்துக்கு எதிராகவே இருக்கட்டும், நீங்கள் மாற்று கருத்தை வைங்க, சீமானை நீங்கள் சாடுங்க. ஆனால் வீட்டு பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேம்மா, வீட்டு பெண்களுக்கு நான் அம்மா, இப்போ சீமானுடைய அம்மா, இவர் என்ன இங்கே அரசியல் பண்ணுறாருன்னு அவங்களுக்கு தெரியுமா? இந்த ஆழமான அரசியலும் தெரியாது, மேலோட்டமான அரசியலும் தெரியாது. இன்னைக்கு தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்க கிராமத்தில் வளர்ந்தவங்க, அவங்க இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்கள எப்படி நீங்கள் அக்யூஸ் பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறது மூலமாக தப்பு இல்லையா? அது வீட்டு பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி எல்லாம் பேசுறாங்க.
நிச்சயமா சார்.
உங்கள் வீட்டிலலாம் மனைவி இல்லையா? நான் கேட்குறேன், ரொம்ப தாழ்மையாக கேட்குறேன், உங்கள் வீட்டிலலாம் பெண்கள் இல்லையா? ஒரு நிமிஷம் ஆகுமா அவங்க சைட்லேருந்து யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பெண்களை பேசுறதுக்கு?
கண்டிப்பா சார்.
உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அம்மா பேசுறது ரொம்ப நேரம் ஆகுமா? உங்கள் மனைவி பேசுறது ரொம்ப நேரம் ஆகுமா? நீங்களாம் ஒரு குடும்பத்தில் தானே இருக்கிறீங்க. அசிங்கமாக இல்லை ஒரு பெண்களை உட்கார வச்சு அவ்வளோ பெரிய கும்பலில் வந்து நீங்கள் வந்து சீமான ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை தான் நான் இப்போ நான் சொல்கிறேன். அந்த கூட்டம் கூட்டினதை பற்றியோ அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீமானை விமர்சனம் பண்ண பற்றி நான் பேசவே இல்லை. கருத்து எழுதியா நீங்கள் வைங்க, நாம் தமிழுக்கு எதிராக கருத்து வைங்க. ஆனால் வீட்டு பெண்களை பேசுறது மட்டும்தான் நான் பேசுகிறேன். வீட்டில் இருக்க பெண்கள் என்ன பண்ணுறாங்க? அப்போ உங்கள் வீட்டில் இருக்க பெண்களுக்கு நீங்கள் என்ன அரசியல் பேசுறீங்கிறது புரிதல் இருக்குமா?
நிச்சயமாக இருக்காது. அப்படியே இருக்குதோ இல்லையோ எப்படி பேச முடியும்?
கண்டிப்பா சார்.
இப்போ தனிநபர் உரிமையை தாண்டி, தனி மனித தாக்குதல் தாண்டி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா குடும்ப தாக்குதல் போறீங்க. இது கேவலமா இல்லையா? இது நான் கேட்குறேன், அசிங்கமா இல்லையா இது?
சார் இன்னொன்னு சார், இந்த அவல நிலைக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மகளிர் அணியினர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார். ஆனா ஆக்ஷன் எடுக்கப்படல அப்படின்றது தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு.
இதுதான்மா இவங்களுக்கு இது பாருமா, ஒரு நல்லா புரிஞ்சுங்கம்மா, இவங்க பலம் என்ன? இந்நேரம் வந்து இப்போ இந்த மாதிரியான பேச்சுக்கள் பேசும்போது இதே வந்து வேற எந்த ஆட்சி இப்போ இதுதான் வந்து திமுகவுக்கு வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் இவங்க கொண்டு வரக்கூடிய ஒரு அவப்பெயர். இது எப்படி இருந்தாலும் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன், இன்னைக்கு பேசுகிறாங்க அத்தனை பேர் பேசுகிறாங்கல்ல, இது அவங்களுடைய வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களே ஏற்றுக்க மாட்டாங்க. எதனுடைய நீட்சி தெரியுமா இது? முக்தார்கிட்ட இருந்து இந்த நீட்சி வருது.
கண்டிப்பா சார், அந்த ரெப்ளிகா மாதிரி தான் சார் இருக்கு.
அவன் முக்தார் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து கடந்த காலத்திலேயே இப்போ நான் சொல்கிறேன், இதே விஜயலட்சுமி சீமான் இந்த விஷயம் நடக்கும்போது நான் தான் முதல் தடவை ஒரு ஊடகத்தை பேச சொன்னால், சீமான் வந்து இனிமேல் வந்து இதை எதிர்கொள்ளணும், சீமான் எதிர்கொள்ளணும், இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும். இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்னலாக பேசுறதெல்லாம் இல்லாமல் நேரடியாக சட்டப்பூர்வமாக இது வந்து எதிர்கொள்ளணும்னு சொல்லி நான் தான் பேசுகிறேன். இப்போ சட்டப்பூர்வமாக எதிர்கொண்டு இன்றைக்கி இந்த ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இவங்களுக்கு அடுத்த சீமான் மீது வீசுறதுக்கான அடுத்த ஆயுதம் எதுவுமே இல்லை. அப்போ வந்து இப்போ சீமான் பேசக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் பண்ணுங்க. இப்போ சீமான் வந்து பிராமண கடப்பாறையை கொண்டு வந்து நான் திராவிட கோட்டை இப்போ ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து மறுத்து பேசுங்க. உன்னால் முடியுமா, நீ வந்து பார், தொட்டு பார், கிட்ட பார், அந்த சவால் விடுங்க தாராளமாக. இல்லை அவருடைய சித்தாந்தம் எது, தமிழ் சித்தாந்தம் எதிராக பேசுங்க. பேச முடியுமா? பேச முடியுமா? சீமானுடைய சித்தாந்தம் தமிழ் தேசிய சித்தாந்தம், ஆமாம் உண்மை, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை எதிர்த்து பேசணும்.
சார் அப்ப தைரியம் இல்லாதவர்கள் திகவினரா சார்?
அவர் திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறார். யார்? சீமான். நீங்கள் தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு எதிராக நீங்கள் வந்து பேசுங்க. நீங்கள் பேச முடியுமா? பேச முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஆபாச கையில் எடுக்கும், அவ்வளோதான். நீங்கள் ஆபாசத்தை நான் பாருங்க, இப்போ நான் சொல்கிறேன்,
சார் எப்படி சார் அரசாங்கம் அனுமதி கொடுக்குது இந்த மாதிரியான கூட்டத்துக்கு?
இல்லை கொடுக்கறதுல அவங்க அனுமதி வாங்கிட்ட பிறகு இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதிகபட்சம் இவங்களுக்கு என்ன வழக்கு பதிவு பண்ணுவாங்களா? இல்லை சிறைக்கு போனாலும் வந்து ஜெயிலுக்கு போனால் பெயில் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட நிலைப்பாடு எடுத்துடலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் இதுக்கு அரசுக்கோ அல்லது வந்து அரசை சார்ந்தவர்களுக்கோ அரசை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா இதில் உடன்பாடு இருக்காது. அந்த கூட்டத்தில் வரக்கூடிய பேசக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து திடீர்னு அவங்க வந்து திராவிட இயக்கத்தில் வந்து டக்குனு மாதிரி டிவி கேக்கு வந்து கொஞ்ச நாள் போயிட்டாங்க, ஒரு 1 hour போயிருப்பாங்க. ஏன்னா தற்கொலைகள் இல்லை, கொஞ்ச நேரம் வந்து ஒரு 1 ஹவருக்கு அவங்க எல்லாம் டிவி கேல மெம்பராக இருப்பாங்க, அப்படியே ஜம்ப் ஆகிருப்பாங்க. அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. பல விஷயங்கள் வந்து டிவிக்கேல ஆபாசமாக வந்து பேசுகிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அவதூறாக பேசுகிறத பார்க்குறோம், அசிங்கமாக பேசுகிறத பார்க்குறோம். நிறைய விஷயமாகுது. நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தை வந்து பின்பற்றி நீங்கள் வரீங்கன்னு சொன்னால், எனக்கு நேற்றுக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்குமா பல பேருக்கு இதில் உடன்பாடே இல்லை. இவங்க பேசுனதில் வந்து குறிப்பிட்ட ஒரு வார்த்தை பிரயோகம் வந்து யாருமே வந்து அங்கே பேசுனது ஒரு 2 பேர் பேசுனதாக தான் வந்து வரம்பு மீறி இருந்துச்சு. மற்றவர்கள் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தியலை தான் அவங்க வச்சாங்க. பல பேர் நான் என்னால் சொல்ல முடியும், நான் குறிப்பிட்டு யாரையும் நான் வந்து சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். சொல்லக்கூடாது, எனக்கு ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது. பட் சில பேர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியாக இருந்தது, ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி இருந்தது. ஆனால் சில பேர் ஒரு 2 பேர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்சமாக வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்டையும் வந்து அவர் தலைவருடைய தாயார் குறித்து பேசுறதுலாம் எப்படி இது வந்து சரியாக இருக்கும், எப்படி நியாயமாக இருக்கும், யார் ஏற்றுக்க முடியும்? கண்டிப்பாக இதில் அரசுக்கோ இல்லை, ஆனால் அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நம்ம வந்து இனிமேல் வந்து என்ன செய்கிறாங்கன்றது பார்க்கலாம். ஏன்னா இது
சார், இதே சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கமோ அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் நடத்தியிருந்தால் இன்னத்திற்கு அவங்க கைது செய்யப்பட்டிருப்பாங்களா இல்லையா சார்?
நிச்சயமாக வழக்கே பதிவு பண்ணி எந்நேரம் வழக்காவது பதிவு பண்ணியிருப்பாங்க.
சார், கைதே பண்ணிருப்பாங்கன்னு என்னுடைய கணிப்பா இருக்கு சார்.
கண்டிப்பாக நான் சொல்கிறேனே, கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கலாம், கைது நடவடிக்கை கூட நடந்திருக்கலாம். சீமானை சார்ந்தவங்க பேசியிருந்தாங்க.
ஆமா,
இப்போ இந்த கருத்தை சாட்டை துரைமுருகன் வந்து பேசுனாங்கன்னா இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது உச்சபட்சமான ஒரு வார்த்தை. நான் இப்போ நான் சொல்கிறேமா, நான் ஏதோ சார்பாக பேசணுன்றது கிடையாது. இதே வந்து நாம் தமிழரில் வந்து யாராவது கொச்சையாக பேசியிருந்தால் கூட இதை நம்ம கண்டிப்போம், இது தப்புங்க, இந்த மாதிரி இந்த ஆபாச வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
இங்கே வந்து இந்த இடத்துல வந்து உன் மனைவி குறித்து பேசுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டுக்குள்ளே நடந்த வந்து கணவன் மனைவி வந்து பற்றி அந்த செய்தி வந்து தான் சொல்லி இட்டு கட்டி பேசுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது நாகரிகமாக அது நான் கேட்குறேன். நிறைய வார்த்தைகள் இருக்குது, நம்மளாம் அதை வந்து மீண்டும் இங்கே சொல்லி அதை வந்து இது பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த வார்த்தையே சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்ககிட்டலாம் அந்த வார்த்தையை பேசக்கூடக்கூடாது, அது தப்பு இல்லையா? அங்கேயும் ஒரு சில பெண்கள் உட்காந்து தான் சொல்கிறாங்க, அவங்களாம் பெண்கள் தானானு எனக்கு சந்தேகமாக இருக்குது உண்மையிலேயே. ஏன்னா கண்டிக்க தகுந்த ஒரு வார்த்தை. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு வந்து பெண்களை வந்து நீங்கள் இப்படியே சொல்லி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்வீங்க? நீங்கள் குறிப்பிட்ட வந்து ஒரு அவதூறு சொல் நீங்கள் வந்து நான் இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் சீமான் மீது கருத்து வைங்க, தனிநபர் சாடல் கூட பண்ணுங்க, ஒருமையில் அவனை இவனை கூட பேசுங்க, அவங்க பதில் பேச போகிறாங்க.
கண்டிப்பா.
வீட்டில் இருக்க குடும்பத்தில் இருக்க பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை தரக்குறைவாக பேசுறது, அம்மாவை தரக்குறைவாக பேசுறது எப்படி சரியாக இருக்கும்?
நிச்சயமா
அது எப்படி நீங்கள் நியாயம் கற்பிக்க முடியும்?
நிச்சயமா சார். சரி, இவங்க என்னதான் அவதூறுகளை அள்ளி தெளித்தாலும் சீமான் அவர்களின் அரசியல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தச்சர்களுக்கு, குயவர்களுக்கு, ஆச்சாரி இவர் இந்த இனத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நான் முன்னுரிமை கொடுக்க போறேன், அவங்களுக்கும் நான் ஒரு வாய்ப்பு கொடுக்க போறேன்னு ஒரு மாற்று அரசியலை கையில தூக்குறாரு சார்.
இது இது கடந்த காலத்தில் அது வந்து சீமான் எடுத்திருக்கிற பல அஜெண்டாக்கள், அரசியல் அஜெண்டாக்கள் எல்லாமே நான் சொல்கிறேன். அது மாடுகளுக்கான மாநாடாக இருக்கட்டும், கடல் மாநாடாக இருக்கட்டும், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து மரங்களுக்கான மாநாடு, இப்படி வந்து இருக்கும்போது கேட்டிங்கன்னா ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக வந்து மக்கள்கிட்ட பேசப்படுது, விவசாயிகள்கிட்ட கிராமங்களில் பேசப்படுது, மக்கள் பரவலான மக்கள்கிட்ட பேசப்படுது. அப்போது அதை வந்து இவங்களால முறியடிக்கிற சக்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு இருக்கலாம், ஆனால் திராவிட இயக்கங்களுக்கு அது வந்து இல்லை. இப்போ பெரியார் குறித்து ஒரு வந்து ஒரு கருத்து, ஒரு மாற்று கருத்து வைக்கிறாரு சொன்னால் நீங்கள் பெரியாருடைய கொள்கைகளை நீங்கள் நல்லா வந்து முழக்கமிடுங்க, இல்லை சீமானை கண்டித்து பேசுங்க.
ஆமா.
வந்து பார்த்தீங்கன்னா கண்டன பொதுக்கூட்டம் போடுங்க, பொதுக்கூட்டமே போடுங்க சார், நீங்கள் பொதுக்கூட்டம் போடுங்க, கண்டன பொதுக்கூட்டம் போட்டு சீமானை வந்து கடுமையாக சொல்லுங்க. இதான அரசியல். அப்படிதானே நடந்துச்சு கடந்த காலத்தில்.
ஆமா சார்.
தேசிய கட்சியில் புறந்தள்ளினது, தேசிய கட்சிகள் மக்கள் வந்து புறந்தள்ளினது காரணமே திராவிட இயக்க அரசியல் வந்து மேடைகளில் வந்து முழங்கிய முழக்கம் சாதாரண முழக்கம் கிடையாது. கடந்த காலத்தில் பல பேருடைய வந்து ரத்தமும் வியர்வையும் இருக்குது, உண்மை இது. திராவிட இயக்க தலைவருடைய வந்து வந்து தியாகங்கள் இருக்குது. குடும்பத்தையே விட்டு வீதி வீதியாக வந்து போய் வந்து பிரச்சாரங்கள் முன்னெடுத்தாங்க. அதன் மூலமாக தான் வந்து தேசிய கட்சிகள் வந்து இங்கே காணாமல் போச்சு. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நேற்றுக்கு புதுசாக ஒரு கட்சி முளைஞ்சி வந்திருக்கு, என்ன ஒரு 10 ஆண்டு காலம், ஒரு 15 ஆண்டு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 8% ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் திராவிட இயக்கங்களை வந்து நீங்கள் வந்து கூர்த்திட்டுங்க, கொள்கைகளை கூர்த்திட்டு நீங்கள் வந்து பொது மேடைகளை பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் போயிட்டு ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்களையும் அது ரொம்ப கண்டிக்கிறது.
கண்டிப்பா சார். இந்த தச்சர்கள், குயவர்கள் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது எப்படி பாக்குறீங்க சார்?
உணர்வுபூர்வமாக நான் சொல்கிறேன், என்னமோ அதுதான் சொன்னேன். இதுதான் மக்கள்கிட்ட என்ன சொன்னேன், மக்கள்கிட்ட போய் சேர்றது வந்து சென்றடைகிறதுன்றது. ஒவ்வொரு பிரிவு மக்கள்கிட்டையும் போய் சென்றடைகிறது இதுதான். நான் கடந்த முறை என்கிட்ட கூட கேட்டாங்க, இப்போ நீங்கள் குயவர்கள் இந்த மாதிரி நீங்கள் சொல்லும் போது கேட்டால் ஏன் வந்து சில பேர் கேட்டாங்க, பிராமணருடைய கடபாரையை கொண்டுன்றதை அவர் எதுக்கு அவர் மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்றத சில பேர் கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன்னு கேட்டேன், ரொம்ப ஆழமாக சிந்திக்காதீங்க. பல மேடைகளில் வாள் கொடுக்குறாங்க, போர் வாள், அது மன்னர் காலத்து குறியீடு. எதுக்கு கொடுக்குறாங்க? அதை வச்சு ஏதாவது வந்து வெண்டைக்காய் அதை முருங்கை அதை கட் பண்ணுறாங்களா, இல்லை அதை வச்சு சவரம் பண்ணுறாங்களா? எதுக்கு போர் வாள் கொடுக்குறாங்க? எதுக்கு கொடுக்கணும்? அப்போது இது ஒரு போர் குறியீடு, அவ்வளோதான். அதை அந்த கொண்டு போயிட்டு எந்த போரும் செய்ய போகிறதில்ல.
கண்டிப்பா.
அப்போ அந்த வாளை கொடுத்து ஆரிய கூட்டத்தை வென்றெடுக்க நான் போர் வாளை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்க, உடனே நம்ம வந்து என்ன சொல்லணும், ஐயோ ஆரிய கூட்டத்தை வென்றெடுக்க வந்து போர் வாள் கொடுத்துறாங்க, அது கொண்டு போய் வெட்டிட போகிறாங்க நான் சொல்லி பயப்படுறோம். கிடையாது இல்லை, ஒரு ஒரு அடையாளம் அதுதான்.
இல்ல. ஆமா. ஒரு அடையாளம். ஆமா.
அது மாதிரி இந்த பிராமண கடபாறைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு சொல்லாடல், அதை அப்படியே கடந்து போயிடுங்க அரசியல் ரீதியாக. இப்போ நான் கேட்குறேன் வந்து முதல் வந்து முதலியார்னு பேசினார், தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுகிறார், தேவர் பற்றி பேசுகிறார். அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்கணும், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும் அதை. பாரதியாருக்கு இப்போ தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்து நீங்கள் அங்கே போயிட்டு பாரதியாரை பற்றி பேச முடியும்?
கரெக்ட் தான்.
இல்லை அங்கே போய் வேற எந்த தலைவர் குறித்து பேச முடியும்? வஉசி பற்றி பேச முடியுமா? தேவர் ஜெயந்தியில் அதே மாதிரி பாரதியார் விழாவில் பாரதியார் பற்றி பேசணும், அவ்வளோதான். அதை எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சொல்லாடலை வந்து பயன்படுத்துறதுனாலே வச்சு இங்கே வந்து கேட்டால் நீங்கள் வந்து பெரியாருடைய கருத்துக்கு எதிராக இருந்துக்கிட்டா. அப்போ கூட வந்து பெரியார் அந்த இடத்துல அவர் எதுவும் மென்ஷன் பண்ணாமல் தெரியல. வேற கூட்டங்களில் வந்து பெரியார் குறித்து பேசினால் கூட ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, பெரியார் குறித்து பேசும்போது ஒரு பெண் சொல்கிறாங்க, நம்ம பேசணும், அதனால ஒன்றும் கிடையாது. வந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்பப்பையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆமா. தொங்க தொங்க தாலி வந்தாங்க.
அது சொன்னாங்க. அது கூட கர்ப்பப்பையை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை அப்படி கர்ப்பப்பை எடுத்திருந்தாக்கா பெரியார்னு ஒருத்தர் இருந்திருக்க மாட்டார், நமக்கு வந்து இல்லாமே போயிருப்பாருன்னு தான் அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
ஆமா ஆமா,
இப்போ நீங்கள் கூட இப்போ பேசும்போது நீங்கள் என்ன சொல்லி கேட்டால், பெரியார் இல்லைன்னா, இப்போ இந்த தம்பிகளை பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் இல்லைன்னா வந்து ஒரு வார்த்தையை சொல்லி நீ அப்படி ஆயிருப்பார் சீமான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அந்த வார்த்தையை சொல்ல வேணாம். ஆனால் பெரியாருடைய சீமானுடைய அம்மா நமக்கு அம்மா மாதிரி தான். இவங்க சொன்ன அந்த வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தணும் நமக்கு அவசியம் கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கிற பிள்ளைகள், அங்கே இருக்கிற திராவிட தம்பிகள் கூட அவங்க அம்மாக்கள் நம்ம அம்மா மாதிரி தான். நான் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நான் கேட்குறேன், பெரியார் பிறந்த பிறகு பெரியார் ஒரு வேளை இல்லைன்னா நீ வந்து சீமான் வந்து இந்த பையனாக இருப்பாருன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல. அப்போ பெரியாருக்கு முன்னாடி யாருமே பத்தினி இல்லையா? பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னவா இருந்தாங்க? அப்படி ஆயிடுது இல்லை?
கண்டிப்பா சார்.
நியாயமாக பேசணுமா, நேர்மையாக பேசணுமா, உண்மையாக பேசணுமா, சத்தியமாக பேசணும். ஆனால் இவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. ஆபாசம், அருவருப்பு, அசிங்கம், அதை தான் நான் பார்த்தேன்.
சார் இன்னொன்னு சார், சௌராஷ்டிரா பொதுக்கூட்டத்தில் நேற்று சீமான் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இப்போது இங்கே வந்து ஒரு விஷயம் நல்லா இப்போ எல்லாருமே நினைப்பாங்க என்னன்னு கேட்டால், சீமான் வந்து சாதி அரசியல் பண்ணுறாரு, சாதி அரசியல். இங்கே நம்ம ஏற்கனவே நம்ம எப்படி பிரிஞ்சு கிடக்கிறோன்றத அவர் பார்க்குறாரு அது சீமான். அந்த இடத்த போய் இன்னொரு சாதியை வந்து நீங்கள் தரம் தாழ்த்தி பேசினா அது தப்பு. அது செஞ்சாலும் நான் சீமானே செய்தாருந்தா கூட அது பேசணும்.
ம்.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூக வாரியாக நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம். ஒரு ஒரு சாதி அடிப்படையில் நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம்.
ஆமா சார், அதான் நம்ம பிரச்சனையே அப்படின்றதான் அவங்க சொல்ல வராங்க.
சமூகம்னா அதுதான். ஏன்னா சமூகம் வந்து இங்கே துண்டு துண்டாக இருக்குது. அப்போ அந்த துண்டு துண்டாக இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கிற ஒரு பாலமாக ஏன் சீமான் இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கூடாது. இப்போ இங்கே போயிட்டு நீங்கள் சௌராஷ்டிரா கம்யூனிட்டியில் போய் சமூகத்தை போய் ஒரு பேசுகிறாருன்னா இன்னொரு சாதியை இழிவுபடுத்தி பேசினா தான் நீங்கள் சொல்லலாம்.
கண்டிப்பா. ஆனா அங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றது அடிப்படையா வச்சு பேசுனாங்க.
ஒரு சந்த அப்புறம் அது பொது அடிப்படை பொதுவானது. அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அதனால தான் எல்லா வந்து சமூகத்திலையும் போய் பேசுகிறாரு.
புரியுது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றதை வந்து அவர் வந்து எடுத்துக்கினால தான் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போய் பேசுகிறாரு. இல்லை ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சீமான் ரைட், ஒரு வெறும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு சமூகத்தை நாடார் சமூகத்தை மட்டும் பேசுகிறாரு, இல்லை தேவர் சமூகத்தை மட்டும் பேசுகிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா சமூகத்துக்கும் பொதுவானதாக இருக்கிறாரு.
ஆமா ஆமா,
அவரால் போய் எத்தனை தலைவரால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்திலையும் போய் பேச முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல நான் என்னுடைய புரிதல் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பிரிந்து கிடக்கிற சமூகத்தில் வந்து பார்த்தா ஒன்றா, ஏன்னா ஏற்கனவே இங்கே பிரிஞ்சு கிடக்குது, பிரிக்கலை, பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சிருக்கிற சமூகத்தில் வந்து போய் வந்து அவர் ஒரு இடத்துல போய் பங்கேற்கிறது தப்பு கிடையாது. அது எந்த சமூகத்திலும் போய் பேசலாம். இந்த சௌராஷ்டிரா இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா சமூகங்கள் நம்ம கிட்ட இருக்கிற அந்த கட்டமைப்பு அப்படி இருக்குது. தனித்தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இங்கே காலை வைக்க மாட்டேன், அங்கே காலை வைக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா சார்.
இப்போ குறிப்பிட்ட சாதி கட்சிகள் நடத்துகிறாங்கன்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களால போக முடியாது.
போக முடியாது.
இவரே எடுத்துங்க, டாக்டர் ராமதாஸ் வந்து கேட்டால் தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு ஒன்று ஆரம்பிச்சார். ஏன் தோத்து போச்சு? ஏன்னா அவர் குறிப்பிட்ட சாதியில் நின்றுட்டார், வன்னியர் நின்றுட்டார். சீமானுக்கு எல்லா கதவுகளும் திறந்துருக்கு, எங்கே வேணாலும் போக முடியும், எங்கே வேணாலும் அந்த மக்களோட மக்களாக இருக்க முடியும். அந்த அந்த சமூகத்தில் உட்காந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து புழங்க முடியும், உணவு எடுக்க முடியும், வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியும், இவங்க நிகழ்ச்சிக்கு அவங்க கூப்பிட முடியும், இப்படி இருக்குது. ஆனால் மற்ற தலைவர்கள் அப்படி கிடையாது.
சார் இன்னொன்னு சார், இப்போ வந்து அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய அரசியலை மாற்று அரசியலாக சீமான் வந்து மாற்றுகிறார் அப்படின்னும் போது இந்த பிரதிபலிப்பு வந்து தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும் சார்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேம்மா, இந்த ஒரு சின்ன குறுகிய பார்வை, நான் பெரிய புள்ளி விவர கணக்கெல்லாம் நான் சொல்ல, நான் வந்து சாதாரண மக்கள் கூட நான் பழகிறேன், சாதாரண மக்களோட நான் புழங்குறேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அது ஹோட்டலாக இருக்கட்டும், டீ கடையாக இருக்கட்டும், இப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு எலைட் ஃபேமிலி கிடையாது. நான் நார்மலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் நான் வந்து சகஜமாக நான் இருக்கக்கூடிய. அப்படி நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சீமானுக்குள்ள செல்வாக்கு குறைஞ்சதாகவே தெரியல. ஒரு கட்டமைக்கப்படுது, விஜய் வந்துட்டார், சீமான் காலி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், இது வந்து கடந்த முறை வேணால் நடந்திருக்கலாம். கமல் வந்தபோது கொஞ்சம் வளர்ச்சி தடைப்பட்டது, அப்புறம் வந்து சிதையில் வளர்ச்சி தடைப்பட்டது. நான் சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வந்து எந்த வகையிலும் டேமேஜ் இல்லை. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து விஜய் பேசக்கூடிய சில வார்த்தைகள் என்னன்னு கேட்டால் களத்திலே இல்லை, களத்தில் சொல்லி சிறுமைப்படுத்துகிற அந்த இது வரும்போது பார்த்தீங்கன்னா சீமானை வந்து உசுப்பேற்றுற நடவடிக்கை இருக்குது.
ஆமா ஆமா,
சீமானை உசுப்பேற்றுறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் வந்து மோத வைக்கிறது மூலமாக, அப்போ அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வளர்ச்சியை தடுக்கிற நடவடிக்கை இருக்குதான்ற சந்தேகமும் எனக்கு இருக்குது. நான் இருக்கிறத எல்லாம் சொல்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த 8.5% வந்து கடந்து போய் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பில் போய் நிற்பார். என்னுடைய எண்ணம் அதுதான். அது எவ்வளோ துல்லியமாக நம்மளால் வந்து சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. புரியுது.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட அரசியல் வந்து சீமானுக்கு சேதாரம் இல்லை. என்ன கேட்டால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னு நான் சொல்கிறேன். சீமானுடைய அரசியலுடைய வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இது குயவர்களான்னா அதுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்குது, சரியா?
ஆமா ஆமா.
குயவர்னா அதுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனித்தனி சமூகமாக இருக்கிற இடத்துக்கிட்ட மக்கள்கிட்ட வந்து அவர் ரீச் ஆகிறார். இது கடுமையான உழைப்பு இருக்குது, சாதாரண உழைப்பு கிடையாது. அது வந்து கடந்த காலத்தில் இந்த மரங்கள் மாநாடு இருக்கட்டும், கடல் மாநாடு இருக்கட்டும், மற்ற எல்லா இருக்குன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய வந்து உழைப்பு இருக்கணும். அதே சமயத்தில் சீமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்கிறாங்க, இங்கே இருக்கை காலி ஆயிடுச்சு, அங்கே இருக்கை காலி ஆயிடுச்சு சொல்லி. சீமான் கூட்டத்தில் இருக்கை காலியாகி காட்டுங்க, நான் வேணால் பேசுறது நிறுத்திடுறேன்.
இல்ல சார்,
நான் ஏதோ சீமானுக்கு ஆதரவாக பேசணும்னு கிடையாது.
இல்ல புரியுது.
பல இடங்கள்ல சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கைகள் இருக்குது, சீமானுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்கிறேன் விஜய் அரசியலுக்கு பிறகும்.
ஆமா ஆமா.
அப்போ இதுதான் மற்றவருடைய கண்ணை உறுத்துதான் நான் நினைக்கிறேன்.
சாட்டை துரைமுருகன் வந்து விஜய் எந்த தொகுதியில போட்டியிட போறாரோ அதே தொகுதியில போட்டியிட போறேன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு சார்.
அதுக்கு ஒரு கட்ஸ் ஒன்றும் இல்லை, அதை சொல்கிறதுக்கு ஒரு கட்ஸ் ஒன்றும் இல்லை. அந்த கட்சி வேறு யாருன்னா இருக்கா சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார்.
அதிமுக சொல்ல சொல்லுங்கள். அதிமுக இருக்கிற பெரிய கட்சி தானே, 50 ஆண்டு கால கட்சி தானே.
ஆமா
வந்து விஜய் போட்டியிடுற இடத்துல நான் போட்டியிட போகிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்ல சொல்லுங்கள். இல்லை இந்த சைடில் வந்து சொல்ல சொல்லுங்கள். யார் வேணால் சொல்ல சொல்லுங்கள்.
சொல்ல சொல்ல யார் எந்த எந்த தலைவர் வேணாலும் சொல்ல சொல்லுங்கள். எதிர்த்து போட்டியிடுறேன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் எதிர்த்து போட்டியிடுறேன்னு சொல்லுவேன். ஏன் கடந்த காலத்தில் சவுக்கு சங்கர் கூட சொன்னார், போன முறை இந்த முறையில் போன முறை சிறைக்கு போனார் இல்லையா, அப்போ சொன்னார் கேட்டால் நான் வந்து சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னார், நான் விஜய் எதிர்த்து போட்டியிடுவேன்.
ஆமா ஆமா,
சிறையிலேருந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுனேன். யாராவது சொல்ல சொல்லுங்கள். சவுக்குக்கிட்டேயும் ஊடகம் இருக்குது, சாட்டைக்கிட்டேயும் ஊடகம் இருக்குது, சொல்ல சொல்லுங்கள் விஜய் எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொல்லுங்கள். அப்போது சாட்டை சொல்லும் போது அப்போ தான் இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், இங்கே வெற்றி தோல்வியை பற்றி யாரும் வந்து ஐயோ தோற்று போயிடுவோமோ அப்படி கிடையாது. அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ல, எலெக்ஷன் நிற்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ல. பெரிய கூட்டம் இருக்குது, பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்குது, எல்லாம் நம்புது. இது இப்போ புரியுதுங்களா? இதுதான் வந்து நாம் தமிழரோட ஜீன் இது.
புரியுது சார்.
அவ்வளோதான்.
அதே மாதிரி காளியம்மாள்லாம் கட்சியை விட்டு விலகி போனாங்கல்ல சார், அவங்க இந்த ஜனவரி இந்த பிப்ரவரி இதற்குள் வந்து இணைவதற்கு மீண்டும் வாய்ப்பு இருக்கு.
இல்லை
அவங்க வந்து ஜனவரி 10க்குள்ள நான் வந்து வேட்பாளராக எந்த தொகுதியில நிக்க போறேன், யாருடைய கட்சியில நிக்க போறேன்னு அறிவிக்க போறேன்னு சொன்னாங்க. அது நாம் தமிழராக தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
இல்லை எனக்கு வந்துமா அதில் எனக்கு பெருசாக எனக்கு ஆர்டர் சொல்கிறதுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், அவங்க சமீபத்தில் ஒரு வார்த்தை கூட விட்டுருந்தாங்க, நாங்கள் என்றைக்குமே நான் திமுகவை வந்து எதிர்த்து பேசுனதில்லை, அதாவது திமுகவுக்கு மாற்றுறதே ஏதோ ஒரு வரி சொல்லியிருந்தாங்க, சரியா மறந்துட்டேன் நான், சரியா போ. அதாவது திமுகவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னராக வந்து சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அவங்க திமுகவில் இணைய போகிறாங்களான்ற சந்தேகம் வந்து எனக்கு இருக்கிற மாதிரி பல பேருக்கு கூட இருக்குது.
அப்படியா சார்?
ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை, நான் திமுகவுடைய கொள்கைகளை நான் எதிர்த்ததில்லை, ஏதோ ஒன்று ஒரு வார்த்தை விட்டுருந்தாங்க, இப்போ பார்த்தேன். அது வந்து அது ஃபேக்கான்னு கூட தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், காளியம்மாளுக்கு வந்து என்ன சொன்னால் அவங்களுடைய என்ன சொல்லுது, அவங்களுடைய எண்ணத்துக்கும் அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் பார்வைக்கும் உகந்த கட்சி கண்டிப்பாக திமுக இருக்கிறதுக்கான அதிமுக இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா அவங்க அடையாளமே தமிழ் தேசியம் தானே சார்.
அவங்க அடையாளம் நாம் தமிழில் பயணிக்கலாம். வேணா 10ஓட 11 ஒரு தனி கட்சி வேணால் வச்சுக்கலாம். டிவிகேல கூட அவங்க பயணிக்க முடியாது. யார் டிவிகேல கூட அவங்க, ஏன்னா அவங்களுடைய அந்த நான் சொல்ல கேட்டேன்னா கடந்த காலம் அவங்களுடைய பல பேச்சுக்கள், அரசியல் பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இங்கேருந்து போனதே வந்து ஒரு கெட்ட சம்பவம் தான் இந்த நாம் தமிழ் வந்து விலகுனதே.
காளியம்மாள் அவங்களால
இப்போ நான் இதுக்கு முன்னாடி கூட நாச்சியார் சுகந்தி இவங்கெல்லாம் போயிட்டு போய் ஈஸியாக அடாப்ட் ஆகிட்டாங்க. எங்கே அதிமுகவில் போயிட்டு அடாப்ட் ஆகிட்டாங்க.
அதிமுக.
இது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம், பல பல காட்சிகள் நம்ம பார்த்து தான் இருக்கிறோம்.
ஆமா ஆமா சார்,
ஆனால் வந்து இந்த மேடையில் வீரமாக முழக்கமிட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு பெண்களுடைய அடையாளமாக பார்க்கப்பட்டது காளியம்மாள்.
காளியம்மாள். கண்டிப்பா
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க கெமிஸ்ட்ரிக்கு வந்து நாம் தமிழ் தான் செட் ஆகும். அதை விட்டுட்டு அவங்க வந்து டிவிகேல போனாலும் நிலையாக இருக்க மாட்டாங்க, டிஎம்கேல இல்லை ஏடிஎம்கே போனாலும் நிலையாக இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அவங்க வந்து பொருந்தவும் பொருந்தாது. நான் என் மனசில் இருக்க சொல்கிறேன், அவங்க நிலைப்பாடு என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு லைன் வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு வார்த்தை விட்டுருந்தாங்க. ஒருவேளை திமுக பக்கம் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தான் அப்படி நினச்சேன். அது அவங்களுடைய விருப்பம். ஆனால் என்னுடைய பார்வை சொன்னால் அவங்க கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் மட்டும்தான் செட் ஆகும்.
கண்டிப்பா சார். அரசியல் சார்ந்த பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.